கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூக தப்பு நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை நேசித்து அவர் ஒரு வார்த்தை சொல்வாராகில் அந்த வார்த்தை எப்படி இருக்கும் நம்ம வாழ்க்கையில, அது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, அது எப்படி நிறைவேறும், என்ன நடக்கும், இதை நம்ம உணர்ந்தாதான் நம்ம சந்தோஷமா இருக்கலாம் இல்லைங்களா? ஒருத்தர்கிட்ட போறோம், அவங்க ஒரு தேவைக்காக போகிறோம், அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க, அந்த வார்த்தை உண்மையாதான் இருக்குமா, அது நம்மளுக்கு நடக்குமா அப்படின்னு நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, எரேமியா இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பதுல, என் வார்த்தை அக்கினியை போலவும் கண்மலையை நொறுக்கும் சம்மட்டியை போலவும் இருக்கிறதல்லவோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். அக்கினியை போல இருக்குமா? அக்கினி பாத்தீங்கன்னா பற்றி எரிய ஆரம்பிச்சா யாருமே தடுக்க முடியாது. அதே போல கண்மலையை நொறுக்கும் சம்மட்டி, ஒரு மலையை நொறுக்கி போடுகிற சம்மட்டியை போலவும் இருக்குமா. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லைங்களா அவருடைய வார்த்தை. பா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன், உன்னை காத்துக்கொள்ளுவேன், உன்னை நேசிப்பேன், உன்னை விடுவிப்பேன், உன்னை அன்பு செலுத்துகிறேன், உன் கூட இருக்கேன், உன்னை கைவிட மாட்டேன்னு எவ்வளவோ வார்த்தைகள் இருக்கு. அத்தனை வார்த்தைகளுக்கும் எவ்வளவு பவர் இருக்குன்னு பாருங்க. அந்த வார்த்தையை நம்பலாமா, ஏற்றுக்கொள்ளலாமா, அதை நம்பி போகலாமான்னு கேட்டா நூறு சதவீதம் போகலாம். என்ன பாத்தீங்கன்னா அது அக்னியை போல இருக்கான். எல்லா இடத்தையும் பற்றி பி-, பற்றி பிடிக்க வைக்கிற, பிசாசுகளை சுட்டெரிக்கிற, எல்லா தோல்விகளையும் சுட்டெரிக்கிற ஒரு ச-, ஒரு நல்ல ஒரு நெருப்பை போல இருக்கு. அதை நம்பலாம். அதுல தங்கமும் வெள்ளியும் மட்டும்தான் மிஞ்சுமே தவிர மற்றவைகள் எரிந்து நாசமாகி போகும். அதனால நாம தங்கங்களாகவும் வெள்ளிகளாகவும் விலையேற பெற்றவர்களாயும் இருக்கும்போது தேவன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அக்னியினாலே நம்மளை சுத்திகரித்து பிரயோஜனப்படுத்தி ஆண்டவர் நம்மை ஜொலிக்க பண்ணுகிறவரா இருக்கிறார். அப்ப அவருடைய வார்த்தை சம்மட்டியை போல, கண்மலையை நொறுக்கும் சம்மட்டியை போல இருக்கிறதுனால நிச்சயமாய் நம்பலாம். அது நமக்கு நிச்சயமாய் கிரியை செய்யும். விசுவாசம் இல்லாமல் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. விசுவாசிப்போம், கர்த்தரை நேசிப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.